வணக்கம் நேயர்களே, டிப்ஸ் ஃபார் இந்தியா உங்களுக்காக. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா mobile ட்ராக்கர். mobile ட்ரா ட்ராக்கர்னால் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா மற்ற இதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவை வந்து குறிப்பிட்டு சொன்னோம்னா டெல்லினா டெல்லியை மட்டும் தான் காமிக்கும், எந்த ஏரியான்னு காமிக்காது. ஒரு சில இடத்துல வந்து சென்னைன்னு காமிக்கும், சென்னையில் ராயப்பேட்டைன்னு காமிக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்த காமிச்சு காமிக்குமே தவிர எந்த இதுன்னு தெரியாது. ஆனால் இந்த அப்ளிகேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் இல்லாமல் எந்த தெருவில் இருக்குது அப்படின்ற முத கொண்டு நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, அப்ளிகேஷனுக்கு போயிடுவோம் நம்ம டைரெக்டாக. மொதல் வந்து ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோரில் போய் mobile ட்ராக்கர்னு டைப் பண்ணுங்கள். இதான் அந்த அப்ளிகேஷனு. படத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா நேர நிறையா இருக்குது, அதில் எதுன்னு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கலாம் ஒரு சில பேருக்கு. படத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு அப்படியே ஒரு செகண்டில் இன்ஸ்டால் ஆகிடும். இன்ஸ்டால் பண்ணி முடிச்சோன்னே ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் கேட்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இமெயில் ஐடியை கொடுங்க. பெட் நேம் முக்கியம். பெட் நேம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பெட் நேம் நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆன்லைன் மூலியமாக நீங்கள் லாகின் பண்ணும்போது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுடைய பாஸ்வேர்டு என்னவோ அதை நீங்கள் கொடுத்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணுங்கள். உடனே ரிஜிஸ்டர் ஆகிடும். ரிஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு காலம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஆக்டிவ் கொடுங்க. ஆன் கொடுத்துட்டிங்கன்னா அது ஆக்டிவ் ஆகிடும். ஓகே, இப்போ ஆக்டிவ் கீழே வந்து ஆக்டிவ்னு கொடுத்துருங்க. இப்போ அதுக்கப்புறம் சிம் செட் சிம் நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷனாக என்னென்னா நம்ம mobile தொலைஞ்சு போச்சு அப்படின்னா வேறு ஒரு நபர் செல்லை எடுத்துட்டாங்க, வேறு ஒரு சிம் கார்டை போட்டால் உடனே நமக்கு அலர்ட் மெசேஜ் வந்துடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா இந்த நாலு இதுலேயுமே நம்பரை டைப் பண்ணிவிட்டு தேவையான நம்பர், உதாரணத்துக்கு இப்படி இது பண்ணோம்னா இப்படி நம்பராக வரும், பேராக வரும். யார் வேணுமோ எடுத்துக்கலாம். நம்ம யாரை இது இப்போ கொடுக்கணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணி ஓகே பண்ணிட்டோம்னா இதாயிரும். உதாரணத்துக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா நம்பருமே இதாயிரும். அப்புறம் ஆன் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. ஆன் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. எல்லாமே நாலு நம்பருமே நீங்கள் கொடுத்தாகணும். நாலு நம்பருமே கொடுத்து நீங்கள் சேவ் கொடுத்துருங்க. அடுத்து வந்து லொக்கேஷன் ட்ராக்கர் ஆன் வெப்பு, இதுதான் நான் சொன்னது. அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே ஆக்டிவேட் this சர்வீஸ்னு வந்துருச்சு. இது எதுக்குன்னா நான் இங்கே ஆன்லைனில் போய் நான் பெட் நேம் சொன்னேன் இல்லையா, பெட் நேம் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதையும் உங்கள் பாஸ்வேர்டும் கொடுத்து ஓகே பண்ணி உள்ளார போயிட்டீங்கன்னா இதாயிரும். இல்லைன்னா உங்கள் பெட் நேமும் உங்கள் இமெயில் ஐடி கேட்கும், ரெண்டில் ஏதாவது ஒன்று கேட்கும். அடுத்து வந்து mobile ட்ராக் கரண்ட் லொக்கேஷன் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்றத முதற்கொண்டு நம்ம பார்த்துக்கலாம்.
H. No and Street, Bommayakoundanpatti, City name, Unjampatti, State name, Tamil Nadu, Country name, India, Postal code, null, Locality, Bommayakoundanpatti.
இப்போ கரண்ட்டு லொக்கேஷனை பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு நம்ம சேஞ்ச் பண்ணுறது, பழைய பாஸ்வேர்டை கொடுத்து இது பண்ணிக்கலாம். லொக்கேஷன் ட்ராக்கர், லொக்கேஷன் ட்ராக்கர்னால் நம்ம mobile எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மூலையில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதை லைட்டாக அப்படி தொடுங்க. தொட்டிங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அதை காட்டி கொடுத்துரும். எந்த ஏரியா முத கொண்டு காட்டி கொடுக்கும். அது எப்படின்னா லைட்டாக அப்படி தூக்குங்க. மொதல் அப்ராக்சிமேட்டாக காமிச்சு டக்குன்னு இருந்த இடத்துக்கு கரெக்டாக அந்த சிம்பிளை வந்து கொண்டு போயிடும். இந்த பாருங்க, சிம்பிள் இங்கே இருக்குது, ஆனால் mobile இங்கே இருக்குது. ஏன்னா டவரோட இது சிக்னல் அது. mobile இருக்கிற இடம் தான் நமக்கு முக்கியம். mobile எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். அந்த புள்ளி வந்துடும் இங்கே மறுபடியும். mobile இருக்கிற இடம் இந்த இடம், எந்த தெருவு என்னன்றதை ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். இது என்ன குளம், சின்ன குளம். இதை வச்சு பக்கத்தில் அந்த குளத்தோரத்தில் இந்த இடத்துல இருக்குது இந்த mobile அப்படின்றத கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களோ உங்களுடைய இதை நீங்களே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது நல்லா முழு விவரம் தெரியும். அடுத்து வந்து ஃபோன் ஸ்டேட்டஸ், உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். என்னென்ன இருக்குது, என்ன சிம்மு போட்டிருக்கீங்க, எந்த ஏரியா, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிட்டோம் இல்லையா, இந்த அப்ளிகேஷன் இங்கே வந்துருச்சு. இந்த அப்ளிகேஷனை நம்ம டெலீட்டு பண்ணிக்கலாம். பட்டு உள்ளார இருக்கிற அப்ளிகேஷனை நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சோம்னா அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. இப்போ அன்இன்ஸ்டால் ஓகே கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி கேட்கும். கேட்டு ஓகே கொடுத்தோம்னா என்ன ஆகும், இந்த அப்ளிகேஷன் டெலீட் ஆகாது. நம்மளாவும் உள்ளார போய் இதை கிளிக் பண்ணி நம்மளுடைய இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து ஓ பாஸ்வேர்டு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த மாதிரி போய் மேலே அன்இன்ஸ்டால் செட்டப் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ஆஃப்னு கொடுத்துட்டிங்கன்னா டீஆக்டிவேட் this சர்வீஸ்னு வந்துடும். கீழே லாக் அவுட் கொடுத்து வெளியில் போயிருங்க. இப்போ அந்த அப்ளிகேஷன் நம்ம டெலீட் பண்ணணும்னு நினச்சா டெலீட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அப்ளிகேஷன் டெலீட் பண்ணி காமிக்கிறேன். இதை கிளிக் பண்ணி அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள், ஓகே கொடுங்க, அன்இன்ஸ்டாலிங், அடுத்து அன்இன்ஸ்டால் ஆகிடுச்சு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. உங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த அப்ளிகேஷனை யாரும் டெலீட் பண்ண முடியாது. ஓகே நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது, அருமையாகவும் இருக்குது. அடுத்து எந்த ஒரு முதலீடும் இல்லாமல் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு வீடியோவை நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதான் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம டிப்ஸ் ஃபார் இந்தியா சேனலை கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற வீடியோ உடனுக்குடனே மற்றவங்க பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேர்ந்துடும். ஓகே, நன்றி.